ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi 3ஆம் பத்து முதல் திருமொழி அம்மம் தர அஞ்சுதல், அந்த பதிகத்தை தான் பார்த்து வருகிறோம். பெரியாழ்வார் யசோதை கண்ணனை பார்த்து சொல்றாப்பா, நீ சாமான்யமானவன் அல்லன், அதனால உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே, உனக்கு தாய்ப்பால் ஊட்டவே பயமா இருக்கு. முதல் பாட்டுல சொன்னா பூதனையே நீ அடிச்சு சாச்ச, ரெண்டாம் பாட்டுல சொன்னா சகடாசுரனையே உதைத்து சாய்த்தாய். இப்போ மூணாம் பாட்டு பெரியாழ்வார் யசோதை சொல்றா, சரிடா கிருஷ்ணா, நீ சொல்றாப்ல தற்செயலா நடந்ததுன்னே வச்சுப்போம். சகடாசுரன் மாண்டு போனா, பூதனை மாண்டு போனா, ஏதோ தற்செயலா போயிட்டா, உனக்கு சம்பந்தம் இல்லை. நம்ம வீட்டு கொல்லையில ரெண்டு மருத மரம் இருந்ததே, அந்த ரெண்டு மருத மரத்துக்கும் என்னாச்சுன்னு ஞாபகம் இருக்கோ என்று கேட்கிறாள். அதுதான் மூன்றாவது பாசுரம், 3ஆம் பத்து முதல் திருமொழி 3ஆம் பாசுரம். கும்மாயத்தொடு வெண்ணெய் விழுங்கி குடத்தயிர் சாய்த்து பருகி பொய்மாய மருதான அசுரரை பொன்று வித்து இன்று நீ வந்தாய் இம்மாயம் வல்ல பிள்ளை நம்பி உன்னை என் மகனே என்பர் நின்றார். அம்மா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. கும்மாயத்தொடு வெண்ணெய் விழுங்கி குடத்தயிர் சாய்த்துப் பருகி பொய்மாய மருதான அசுரரை பொன்றுவித்து இன்று நீ வந்தாய் இம்மாயம் வல்ல பிள்ளை நம்பி உன்னை என் மகனே என்பர் நின்றார். அம்மா உன்னை அறிந்து கொண்டேன் உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. என் கிருஷ்ணா, உனக்கு இந்த சம்பவம் ஞாபகம் இருக்கோ? பெரியாழ்வார் யசோதை கேக்குறா, நம்ம வீட்டுல கும்மாயத்தையும் வெண்ணையும் விழுங்கிட்டு குடத்துல உள்ள தயிரையும் சாச்சு குடிச்சுட்டு ஒரு நாள் நீ விஷமம் பண்ணியே ஞாபகம் இருக்கா? கும்மாயத்தொடு வெண்ணெய் விழுங்கி. இந்த கும்மாயம்னா என்னன்னா, அதுக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்ணியிருக்கார். குழைத்து சமைத்து வைத்த பருப்போடே வெண்ணையையும் சேர விழுங்கி. கண்ணன் வெண்ணெய் சாப்பிடுவான் வெண்ணெய் சாப்பிடுவாங்கிறோம். அந்த வெண்ணெய்க்கு உபசேச்சனம் ஏதாவது வேண்டாமா? உபசேச்சனம்னா தொட்டுக்கன்னு அர்த்தம். ஆங்கிலத்துல சைட் டிஷ்னு சொல்றா பாருங்க. அப்படி தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது வேண்டாமா? நம்ம சாதம் சாப்பிட்றோம்னா ஒரு குழம்போ கரமுதோ ஊறுகாயோ ஏதோ ஒண்ணு தொட்டுக்கிறோம். ஒரு இட்லி சாப்பிட்டா அதுக்கு ஒரு குழம்பு சட்னி மிளகா பொடி. கண்ணன் வெண்ணெய் விரும்பி சாப்பிட்றான். இந்த வெண்ணெய்க்கு எது அவனுக்கு தொட்டுக்கிறதுக்கு உபசேச்சனம் எதுன்னா, நல்ல சம்ஸ்கிருத வார்த்தை உபசேச்சனம், இந்த உபனிஷத்திலேயே இருக்கு, மிருத்யூரியஸ்ய உபசேச்சனம்னு அழகான வார்த்தை. அந்த சைட் டிஷ்ங்கிற பாருங்க அதுக்கு.
இப்ப வெண்ணெய்க்கு எது உபசேச்சனம் அப்படின்னா கும்மாயமா, குழைத்த சமைத்த பயத்தம்பருப்பு, அதுக்குத்தான் கும்மாயம்னு பேரு. குழைத்து சமைத்த அந்த பருப்பை தொட்டுக்கிறதுக்கு வச்சுப்பானா. வெண்ணெய் எங்க திருடினாலும் அதே வீட்டுல இந்த கும்மாயம் எங்க இருக்குன்னு பார்த்து அதையும் சேர்த்து எடுத்துட்டு வெண்ணெய் சாப்பிட்டுட்டு அப்பப்ப அந்த கும்மாயத்தையும் தொட்டுப்பானா. அது போலத்தான் பெரியாழ்வார் யசோதை வீட்டில் திருடும் போதும் கும்மாயத்தோடு வெண்ணெய் விழுங்கி, இதை எப்படி ரசிக்கணும்னா ஊறுகாயோடு தயிர் சாதம் சாப்பிட்டார், சட்னியோடு இட்லி சாப்பிட்டார், கும்மாயத்தோடு வெண்ணையை அமுது செய்தான் கண்ணபிரான். கும்மாயத்தை உபசேச்சனமாக கொண்டு வெண்ணெய், தனக்கு மிகவும் பிடித்தமான வெண்ணையை விழுங்கி, கண்ணன் சும்மா சாப்பிடுறதெல்லாம் கிடையாது, விழுங்குறதுன்னா மிச்சம் இல்லாம காலி பண்றதுன்னு அர்த்தம். நம்ம வீட்டுல உள்ள மொத்த வெண்ணையும் விழுங்கிட்டு வெண்ணையை விழுங்கினது போதாதுன்னு குடத்தயிர் சாய்த்து பருகி, ஒரு பெரிய குடம், குடம் நிறைய தயிர் இருக்கு, வெண்ணெய்னா கையை விட்டு அப்படியே எடுத்து கிருஷ்ணன் அமுது செய்து விடுவான். குடத்துக்குள்ள தயிர் இருக்கு, என்ன பண்ணலாம்? முதல்ல ஒரு சின்ன டம்ளர் மாதிரி ஒண்ணு எடுத்து அந்த பாத்திரத்தால மொண்டு மொண்டு குடிச்சானா. இதெல்லாம் சரிப்பட்டு வராது, அப்படியே சாச்சு குடிக்க வேண்டித்தான்னு குடத்தயிர், ஒரு குடத்துல உள்ள மொத்த தயிரையும், குடத்தயிர்ங்கிறதுக்கு பாருங்க மணவாள மாமுனிகள் வியாக்கியானம், குடத்தில் உள்ள தயிர்னு சொல்லல, குடத்தில் நிறைந்த தயிர்ன்ட்டார். குடம் முழுக்க தயிர் இருக்கு, அந்த குடத்தயிர் சாய்த்து அப்படியே ஒரு சாய் சாச்சானா, பருகி மொத்தமா குடிச்சுட்டானா. வெண்ணெய் திடப்பொருள், அதை கும்மாயத்தை தொட்டுண்டு சாப்பிட்டான். சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம தீர்த்தம் சாப்பிடுவோம் பாருங்க, அது போல வெண்ணையும் கும்மாயத்தையும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தீர்த்தம் குடிப்பது போல ஒரு குடத்தைய சாச்சு தயிரை குடிச்சுட்டான். பா இதுதான் உனக்கு ஃபுல் மீல்ஸாப்பா. நாமெல்லாம் சாதம்னு ஒண்ணு வச்சுப்போம், தொட்டுக்க ஒண்ணு வச்சுப்போம், கடைசியா தீர்த்தம் குடிப்போம். கண்ணன் வெண்ணைய மெயின் டிஷ்ஷா வச்சுட்டான், கும்மாயத்தை சைட் டிஷ்ஷா வச்சுட்டான், தயிரையே தண்ணீரா வச்சுட்டான். கும்மாயத்தோடு வெண்ணெய் விழுங்கி குடத்தயிர் சாய்த்து பருகி சாத்து மொத்தமா தயிரை குடிச்சுட்ட. இதை பார்த்ததும் நான் உன்னை என்ன பண்ணேன், டேய் உன் விஷமம் தாங்க முடியலடா பெரியாழ்வார் யசோதை வரா, ஏண்டா இத்தனை வெண்ணையும் சாப்பிட்டுட்டியா, இவ்வளவு கும்மாயத்தை சாப்பிட்டியா, அச்சோச்சோ இதெல்லாம் ஜெரிக்குமோ ஜெரிக்காதோ. நல்லா கவனிக்கணும், கண்ணன் சாப்பிட்டதை அவ தப்புன்னு சொல்லல, குழந்தை சாப்பிட்டா அம்மாக்கு சந்தோஷம்தான். ஆனா இவ்வளவும் ஒரே நேரத்துல சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்குமோ ஒத்துக்காதோ, பதறி போய் வா உன்னை கொஞ்சம் தண்டிச்சாதான் இனிமே நீ ஒழுங்கா இருப்ப, பார் எது வேணாலும் அம்மாட்ட கேளு, அம்மா உனக்கு கொடுப்பேன், நீயா இப்படி எல்லாம் சாப்பிடப்படாது அப்படின்னு கண்டிக்கிறதுக்காக உன்னை உரலோட கட்டி போட்டுட்டு மத்த வேலையை பார்க்க போனேன். அப்ப நீ என்ன வேலைடா பண்ண, அந்த உரலை அப்படியே இழுத்துட்டு போய் ரெண்டு மருத மரங்கள் இருக்கு, அந்த மரங்களுக்கும் நடுவுல போய் ரெண்டு மரங்களையும் சாட்சியோ இல்லையோ. புராணத்துல இந்த வரலாறு கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். அதாவது நளகூபரன் மணிகிரீவன்னு குபேரனுடைய பிள்ளைகள், அவ மரத்தின் வடிவில சாபத்தாலே இருந்தார்கள். கண்ணன் நடுவுல போனா மரம் விழுந்தது, சாப விமோச்சனம். ஆனா பெரியாழ்வார் அனுபவம் பாருங்க, பொய்மாய மருதான அசுரரை பொன்று வித்து இன்று நீ வந்தாய். அந்த ரெண்டு மரத்திலையும் நளகூபரன் மணிகிரீவன் மட்டும் இல்லையா, அந்த மரங்கள்ல ரெண்டு அசுரர்கள் கம்சனால் அனுப்பப்பட்டு அமர்ந்திருக்கிறார்களாம். எப்படி முதல் பாட்டுல பூதனை, ரெண்டாம் பாட்டுல சகடாசுரன், இப்ப மூணாம் பாட்டுல மருத மரத்துல 4 in 2, அது 2 in 1ங்கிற மாதிரி 4 in 2, ரெண்டு மரம். அந்த மரத்துல நளகூபரன் மணிக்கிரீவன் மர வடிவுல இருக்கான். அந்த மரத்துக்கு மேல பார்த்தா ரெண்டு அசுரர்கள் கம்சனால் அனுப்பப்பட்டு உட்காந்துருக்காளாம். அப்புறம் கமெண்ட்ல யாராவது கேட்பா அந்த அசுரனுடைய பெயர் என்ன, அது கொடுக்கப்படல. இன்னும் ஒரு சிலர் கேட்பா இது ஏன் பெரியாழ்வார் இப்படி பாடினார்னு. ஹரிவம்சம்ங்கிற நூல்ல இப்படி சொல்லப்பட்டிருக்கு. அந்த ரெண்டு மரங்களை ஊரார் ரொம்ப ராசியான மரம்னு நினைச்சிட்டு இருந்தா அதுல உட்காந்துட்டா நமக்கு பாதிப்பு வராதுன்னு சொல்லி கம்சனால் அனுப்பப்பட்ட ரெண்டு அசுரன் அது மேல உட்கார்ந்துருந்தான். கண்ணன் மரங்களை சாய்க்கும் போது ஒரு பக்கம் நளகூபரன் மணிகிரீவனுக்கு சாப விமோச்சனமும் கொடுத்தான், இன்னொரு பக்கம் மேல உட்காந்துருந்தானே ரெண்டு அசுரன், அவனை கீழே தள்ளி அழிக்கவும் செய்தான்னு ஹரிவம்சத்திலையும் இருக்கு. ஓகேயா, அதனால கொஞ்சம் சந்தேகத்தெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு நம்ம விஷயத்துக்கு வருவோம். பொய்மாய மருதான அசுரரை பொன்று வித்து, ஏ கிருஷ்ணா அந்த ரெண்டு அசுரர்களை அழிச்சியே, அதுவும் என்ன தற்செயலா நடந்ததுன்னு சொல்ல போறியாடா? அது எவ்வளவு ஸ்ட்ராங்கான மரம், எவ்வளவு வேரூன்றி இருக்கக்கூடிய மரம். சாதாரண குழந்தை அந்த மரங்களுக்கு நடுவுல போற, கயிறு நடுவுல இருக்கு, உரல் இந்த பக்கம் மாட்டிண்டுது, கொஞ்சம் வேகமா உரலை இழுத்து ரெண்டு மரங்களையே சாச்சுட்டியடா. எப்படிப்பட்ட மரம்? பொய். பொய் என்றால் வஞ்சனை, ஏமாற்றுவது, கள்ளத்தனம்னு அர்த்தம். பாக்கறதுக்கு மரம் மாதிரி இருக்கு, ஆனா உள்ள பார்த்தா அசுரர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இப்படி பொய்யான கள்ளத்தனமான ஏமாற்ற வஞ்சிக்க வந்த மாய மருதான, இந்த இடத்துல மாயம்னா ஆச்சரியம்னு அர்த்தம். அந்த ரெட்டை மருத மரங்களை பார்த்தா எல்லாருக்கும் வியப்பா இருக்குமாப்பா, என்னமா இந்த ரெட்டை மரங்கள் இருக்கு என்று. மாய மருதான, இந்த இடத்துல மாயனா மாயம் செய்வதுன்னு அர்த்தம் சொல்லல மாமுனிகள், மாயம்னா ஆச்சரியம்னு அர்த்தம். பொய்யான ஆச்சரியமான மருதான, இப்படி மருத மர வடிவிலே இருக்கக்கூடிய அசுரரை, அந்த ரெண்டு அசுரன் மேல உட்கார்ந்தானே அவர்களை பொன்று வித்து, பொன்றுதல்னா அழித்தல்னு அர்த்தம், பொன்று வித்து அவர்களை அழித்தொழித்தாயே, எல்லாம் பண்ணிட்டு இன்று நீ வந்தாய், இன்னைக்கு நீ வந்தாய். இன்னைக்கு வந்தாய்னா என்ன அர்த்தம்னா ஒண்ணுமே செய்யாதவன் போல என்னென்ன பண்ண, ஒரே நேரத்துல கும்மாயம் வெண்ணெய் எல்லாத்தையும் சாப்பிட்டு ஒரு குடத்துல உள்ள தயிரையே பருகிருக்கேன்னா சாதாரண மனித குழந்தையால பண்ண முடியாதுடா. சரி, அதுவாவது ஏதோ சாப்பாட்டுல உள்ள ஆசையில குழந்தை பண்ணி எடுத்துன்னு வச்சுப்போம். பொய்மாய மருதான அசுரரை பொன்றுவித்து, பொய்யாக ஆச்சரிய மருத மரங்கள் வடிவில் இருந்த இரட்டை அசுரர்களை கீழே தள்ளி சாய்த்தாயே, பொன்றுவித்து அழித்து அவ்வளவு பெரிய காரியத்தை பண்ணிட்டு இன்று நீ வந்தாய், இன்னைக்கு என் முன்னாடி ஒண்ணுமே தெரியாதவன் போல வந்து நீ நின்று கொண்டிருக்கிறாய். எப்பா இம்மாயம் வல்ல பிள்ளை நம்பி, இம்மாயம்னா இப்படிப்பட்ட மாயங்கள். இந்த இடத்துல மாயம்னா கண்ணனுடைய ஆச்சரிய சேட்டித்தம்னு அர்த்தம். முன்னாடி பொய் மாயன்னா வியக்கத்தக்க மலை, அந்த மரங்கள்னு அர்த்தம். இங்க இம்மாயம் வல்ல இப்படிப்பட்ட மாயங்கள்லாம், அது பூதனையை முடிச்சதா இருக்கட்டும், சகடாசுரனை அழித்ததா இருக்கட்டும், ரெண்டு மரங்களை சாய்ச்சதா இருக்கட்டும், இம்மாயம் வல்ல இப்படிப்பட்ட மாய செயல்களை எல்லாம் வல்ல செய்ய வல்லவனான பிள்ளை நம்பி.
இப்ப அடுத்த வார்த்தை பாருங்க, கண்ணனை பற்றி பிள்ளை நம்பி என்று அழைக்கிறாள். நம்பி என்றால் பூர்ணமானவன், பிள்ளை நம்பினா பிள்ளைத்தனத்தால் பூர்ணமானவன். மணவாள மாமுனிகள் வியாக்கியானம், ஒரு குழந்தை என்னென்ன லீலைகள், என்னென்ன விளையாட்டு, என்னென்ன விஷம் பண்ணுமோ பிள்ளை நம்பி அதுல பூர்ணமானவன். இவன் பண்ணாத விஷமமே கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம மாத்துல ஒரு குழந்தை பிறந்தா அது என்னென்ன விஷமங்கள்லாம் பண்ணும்னு நம்ம கற்பனை பண்ணுவோமோ அதையும் தாண்டி அத்தனையும் கண்ணனே பண்ணி காமிச்சுட்டான். அதனால பிள்ளை நம்பி குழந்தைத்தனத்திலையும் விஷமத்திலையும் பரிபூர்ணமானவனே பிள்ளை நம்பி உன்னை என் மகனே என்பர் நின்றார். இங்க சுத்தி இருக்கிறவாள்லாம் உன்னை என் பிள்ளை என் பிள்ளைன்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனா இதுக்கப்புறம் நான் நம்ப மாட்டேன்ப்பா. இங்க நின்றார்னா நடு நின்றவர்கள்னு அர்த்தம். இங்க வீட்டுல அப்படி போறவா வரவா நிக்கிறவா வரவா இவாள்லாம் என்ன பண்றா, உன்னை இப்படிப்பட்டவனான உன்னை. இந்த உன்னைக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பாருங்க, சும்மா உன்னைன்னு சொல்லக்கூடாதான். உன்னை எந்த உன்னை, மரத்தைய சாய்ச்சிருக்க, கும்மாயம் வெண்ணெய் எல்லாம் விழுங்கி இருக்க, தயிரை சாய்ச்சு பருகி இருக்க, பூத்தனைய முடிச்சிருக்க, சகடாசுரனை அழிச்சிருக்க, இத்தனையும் பண்ண உன்னை என் மகன் என்பர், என் பிள்ளை என் பிள்ளைன்னு அவ வேணா சொல்லட்டும். அம்மான்னா இப்ப யசோதை கண்ணனை பார்த்து சொல்றாளாம் அம்மா. தமிழ்ல அம்மான்னா தலைவன் அர்த்தம். தலைவனே அப்படின்னு கூப்பிடணும்னா அம்மான்னு சொல்லணும். அரங்கத்து அம்மா பள்ளி எழுந்தருளாயேன்னு வருதோ இல்லையோ, அம்மானா தலைவான்னு அர்த்தம். தலைவான்டா நான் உன்னை தனையன்னு சொல்ல மாட்டேன், என் தலைவன்னு சொல்லுவேன். நான் உனக்கு தாய் கிடையாது, உனக்கு தொண்டு செய்ய ஏற்பட்டவள். அம்மா தலைவனே உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. உன்னை புரிஞ்சுனுட்டேன். என்னன்னு புரிஞ்சுட்டேன்னு கேட்டான். நீ தான் எனக்கு தலைவன்னு புரிஞ்சுனுட்டேன். உனக்கு நான் தாய்ப்பால் ஊட்டுவதா? நீ எந்த உயரத்துல இருக்க, நான் எவ்வளவு கீழே பாத்தாளத்துல இருக்கேன், உனக்கு நான் தாய்ப்பால் ஊட்டுறதா? நீ பெரிய ஆளுப்பா, நான் ஒண்ணுமே இல்லைங்கிறா பெரியாழ்வார் யசோதை. கும்மாயத்தொடு வெண்ணெய் விழுங்கி குடத்தயிர் சாய்த்து பருகி பொய்மாய மருதான அசுரரை பொன்றுவித்து இன்று நீ வந்தாய். இம்மாயம் வல்ல பிள்ளை நம்பி உன்னை என் மகனே என்பர் நின்றார். அம்மா உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. கும்மாயத்தொடு வெண்ணெய் விழுங்கி குடத்தயிர் சாய்த்துப் பருகி பொய்மாய மருதான அசுரரை பொன்றுவித்து இன்று நீ வந்தாய். இம்மாயம் வல்ல பிள்ளை நம்பி உன்னை என் மகனே என்பர் நின்றார். அம்மா உன்னை அறிந்து கொண்டேன், உனக்கு அஞ்சுவன் அம்மம் தரவே. கும்மாயம் என்ற அந்த குழைத்து சமைத்த அந்த பருப்போடு வெண்ணைய மொத்தமா விழுங்கி குடத்துல உள்ள தயிரெல்லாம் சாய்ச்சி குடிச்சுட்டு பொய்யாக நின்ற ஆச்சரியமான இரட்டை மருத மரங்கள் அதிலிருந்த அசுரர்களையும் சாய்த்தழித்து இன்னைக்கு ஒண்ணும் தெரியாதவன் போல நீ வந்து நிக்கிறியே, இத்தகைய மாயங்கள்லாம் செய்யக்கூடிய பிள்ளைத்தனத்தில் பரிபூர்ணமான பிள்ளை நம்பியே, உன்னை சுத்தி இருக்கவா வேணா என் பிள்ளைன்னு சொல்லலாம், ஆனா என் தலைவா அம்மா நான் உன்னை புரிஞ்சுனுட்டேன், நான் உனக்கு தாய்ப்பால் கொடுக்க பயமா இருக்கு. இதுதான் பாசுரத்துக்கான விளக்கம். அடியன் வழங்கும் ஆங்கில வடிவம். You swallowed butter along with moong dal snacks and swallowed the entire pot of curd. O Krishna, you felled the dual trees which were frequented by demons and now coming in front of me as if you did nothing. Oh, the child that has done all these wonderful deeds. People around you may call you as my son, but my Lord, I have understood you. I am afraid to feed you என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இப்ப கிருஷ்ணன் சொன்னா, அம்மா நீ என்னை பத்தி ஏதோ பெருசு பெருசா சொல்லிட்டு இருக்கமா, உரலுக்கு பலம் அதிகமா இருந்தது, உரலை இழுத்தேன், உரல் பலத்தால மரம் விழுந்தது, இதெல்லாம் நான் அம்மன்னேன்னு சொல்லலாமா, நான் இதெல்லாம் ஒன்றும் பண்ணலமா அப்படின்னா கண்ணபிரான். உடனே பெரியாழ்வார் யசோதை சொல்றாரு, வர்றா உனக்கு ஒண்ணு ரெண்டுன்னு எனக்கு சொல்றதுக்கே முடியல, ஏன்னா நீ இது வரைக்கும் பண்ண சேட்டித்தம் இருக்கே அதெல்லாம் எழுதணும்னா ஒரு புத்தகமாகவே எழுதலாம்னா. அதான் அடுத்த பாசுரம், நாலாவது பாசுரம் பாருங்க. நான் ஒரு புத்தகம் எழுத போகிறேங்கிற பெரியாழ்வார் யசோதை. என்ன புத்தகம்னா நீ என்னென்ன விஷமம் பண்ணியோ அதுக்கெல்லாம் டாக்குமெண்டேஷன், அதுதான் நம்ம பெரியாழ்வார் திருமொழினே வச்சுக்கலாம். அடுத்த பாசுரம் ரொம்ப விசேஷம், அவசியம் நீங்கள் அனுபவிக்க வேண்டும். நான் ஒரு புத்தகம் எழுத போறேன். அந்த புத்தகம் என்னன்னா நீ இதுவரை என்னென்ன லீலைகள்லாம் பண்ணிருக்கியோ அதை புத்தகமாக வடிக்கப் போகிறேன்னு சொல்ல போறா. அடுத்த பாசுரத்தில் காண்போம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.